அம்மா, அம்மா, நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
போயிட்டு வாமா.
ம்,
ஆ, எதுக்கு போறேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சும்மாதாம்மா. ஏம்மா, எதுவும் பிரச்சனையா?
ச்சே, நீ போறதுல என்ன பிரச்சனை வரப்போகுது? சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன். பார்த்து பத்திரமா போயிட்டு வாமா.
ம், சரிம்மா, வரேன்.
மெர்சி எங்க போறா?
அவளோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறாங்க.
ஃப்ரெண்டு வீட்டுக்கா? இப்போ அடிக்கடி வெளியே போறால?
வெளியிலனா எங்க? ஃப்ரெண்டு வீட்டுக்கு தானே போறா. ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆமா, நீங்க கடைக்கு போலியா?
இன்னைக்கு கடை கொஞ்சம் லேட்டாதாம்மா திறப்பாங்க. நான் கிளம்ப இன்னும் நேரம் இருக்கு. ஒரு டீ போட்டு கொண்டு வாயேன்.
ம், சரிங்க.
மெர்சி எங்க தான் போறா? ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறாளா இல்ல வேற யாரையும் பார்க்க போறாளா? இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? என்ன செய்யறதுனே தெரியலையே.
சரி, டைம் ஆயிடுச்சு, அம்மா தேட ஆரம்பிச்சிருவாங்க. நான் கிளம்புறேன்.
என்ன அதுக்குள்ளயா? இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாமே.
நான் வீட்ல வச்சு பேச முடியாதுன்னு தான் இங்க வந்து பேசுறேன். இப்ப இதுலயும் டைம் ஆயிடுச்சுன்னா சிக்கல் ஆயிடும்பா. நான் கிளம்புறேன்.
என்னம்மா படிப்பெல்லாம் எப்படி போகுது?
ம், நல்லா போகுதுப்பா. இன்னும் ஒரு வருஷம் தானே.
சரி, அப்புறம் என்ன பண்றது ஐடியா வச்சிருக்க?
ம், மேற்கொண்டு ஏதாவது படிக்க வேண்டியதுதான். எதுக்குப்பா?
இல்லம்மா, உனக்கு மேரேஜ் பண்ணலான்னு யோசிக்கிறேன்.
அதுக்கு இப்ப என்னப்பா அவசரம்?
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
பாருங்கம்மா அப்பாவ, இப்பவே என் மேரேஜ் குறிச்சு பேசுறாரு. நான் இன்னும் நிறைய படிக்கணும்.
என்னங்க நீங்க படிக்கிற பொண்ணுகிட்ட போய்?
படிக்கிற பொண்ணுனா வயசு ஏறாதா என்ன? அந்தந்த காலத்துல செய்ய வேண்டியதை செஞ்சிடணும்.
அம்மா, நீங்க பேசி அப்பாவுக்கு புரிய வைங்க. நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன்.
சரிம்மா.
ம்.
எங்க போற?
காலேஜுக்கு.
காலேஜுக்கா?
ம்.
இன்னைக்கு தான் காலேஜ் லீவ் ஆச்சே.
எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு. எல்லாத்தையும் உனக்கு சொல்லணுமா என்ன?
இப்ப எதுக்கு கோவப்படுற? ரொம்ப படிக்காத, மூளை கெட்டுற போகுது.
ம், அதை நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ஜோதி,
ஆ,
கொஞ்சம் கவனிச்சுக்கோ.
யார?
மர்சியை தான் சொல்றேன்,
மசியா? எதுக்குங்க?
தோணுச்சு சொல்றேன், அவ்வளவுதான்.
சும்மா எதையாவது நினைச்சு மனசு போட்டு குழப்பிக்காதீங்க. நம்ம பொண்ணை பத்தி நமக்கு தெரியாதா என்ன?
என்ன மேடம் இன்னைக்கு டென்ஷனா பேசுற மாதிரி இருக்கு, என்னாச்சு?
எப்ப பார்த்தாலும் வீட்டுல என் கல்யாணத்தை குறிச்சே பேசுனா கோவம் வராதா என்ன?
கல்யாண பேச்சா?
ம்.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொல்ல, நான் இப்ப படிக்கணும், என்ன படிக்க விடுங்கன்னு எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டேன்.
சரி அதை விடு, நீ வேற ஏதாவது பேசு.
ம்
அவங்களாம் அப்படிதான், அதே தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம் சரி, அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்க?
நீ சொல்லு. ம், நானா?
சாப்பிட்டியா?
இல்ல, இப்பதான் எழுந்தேன்.
மசி, இனி காலேஜ் லீவுன்னு மெல்வின் சொன்னானே, நீ எங்கம்மா போயிட்டு வர?
காலேஜ் லீவு தாம்மா, ஆனா எங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருந்துச்சு.
ம், சரிம்மா.
ஏம்மா என் மேல சந்தேகப்படுறீங்களா?
என்ன மசி இப்படி பேசுற? நான் ஏமா உன்னை சந்தேகப்பட போறேன்? நீ என் பொண்ணு, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. இன்னொரு முறை இப்படி பேசாத.
ம்
மெல்வின் சொன்னதால கேட்டேன். சரி நீ போ.
ம்.
நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு வேலையா அடுத்த வாரம் வர மாதிரி இருக்கேன்.
ஆ, என்னது, அடுத்த வாரம் வரியா?
ம், ஆமா, அடுத்த வாரம் வரேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில போலாம்.
ஐயோ, உன் கூட வெளியில எல்லாம் வர முடியாதுப்பா.
என்ன? ஓ,
பேசுறதுக்கே நான் கஷ்டப்பட்டுதான் வெளியில வரேன்.
ம்,
உன் கூட வெளிய வர்றது தெரிஞ்சுச்சு அவ்வளவுதான், தொலைஞ்ச.
என்ன? முடியவே முடியாது. உன்னை பாக்கறதுக்காக தான் நான் ஊருக்கே வரேன். கட்டாயம் நம்ம வெளியில போறோம், சரியா? என்ன சைலண்டா இருக்க? ஏதாவது சொல்லு.
சரி, ஏதாவது போய் சொல்லிட்டு வரேன்.
அது
வேண்டான்னா விடவா போறேன்?
ஆ, அப்படி சொல்லு. இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆ
யார்கிட்ட இப்படி பேசிட்டு இருக்கா? ம், இது சரியா படலையே. அக்கா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம் சுபி?
அத நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல.
என்ன சுபி இவ்ளோ தயங்குற? சும்மா சொல்லு.
அக்கா, அது வந்து நம்ம மெர்சி
மர்சியா? அவளுக்கு என்ன ஆச்சு?
மெர்சி ஒரு பையனை லவ் பண்றா. உண்மைதான்க்கா, நான் அதை பார்த்தேன். ரெண்டு பேரும் போன்ல பேசுறதையும் கேட்டேன்.
அவ அவளோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிருப்பாமா, அது உனக்கு தப்பா தோணிருக்கும்.
இல்லக்கா, நூறு சதவீதம் எனக்கு தெரியும். அவ அவளோட ஃப்ரெண்டு கிட்ட பேசல. லவர் கிட்ட பேசுறதுக்கும் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறதுக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியும்.
இல்லம்மா, மர்சிய பத்தி எனக்கு தெரியாதா? அவ என்னோட பொண்ணு, அவ மேல எனக்கு நம்பிக்கை அதிகமா இருக்கு.
அக்கா.
நான் உன்ன தப்பா நினைக்கலமா, ஆனா நீ மர்சிய தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு தான் சொல்றேன்.
மெர்சி, நானும் கொஞ்ச நாளா உன்னை கவனிச்சிட்டு இருக்கேன்.
ம்
நீ செய்யற காரியம் ஏதோ தப்பா தோணுதுமா.
ம் நானும் கொஞ்ச நாளா உங்களை கவனிக்கிறேன். நான் பண்ற எல்லா காரியத்தையும் சந்தேக கண்ணோட தான் பாக்குறீங்க.
ம், நல்லா பேசுற மெர்சி, உன் பேச்சுல உண்மை இருக்கு. ஆனா உன் பார்வையில பொய் தான் இருக்குமா. நீ என்ன பண்றேன்னு எனக்கு தெரியாதுமா. ஆனா நீ பண்ற காரியம் மட்டும் சரியில்லைன்னு எனக்கு தெரியுதுமா. உன்கிட்ட அப்படி வாழாத, இதை செய்யாதன்னு நான் சொல்ல விரும்பல. சொன்னாலும் நீ கேட்கிற மனநிலைமையில இல்லம்மா.
நான் உன்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் சொல்ல விரும்புறேன் மெர்சி. உங்க அம்மா உன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை மட்டும் உடைச்சிடாதம்மா. அவ உடைஞ்சு போயிடுவாம்மா. உன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அவளால தாங்கிக்க முடியாதும்மா. உங்க அம்மா கிட்ட பேசும்போது அவ என்ன சொன்னா தெரியுமா? அவ நம்ம பொண்ணுங்க, அவ மேல நாம வச்சிருக்கிற நம்பிக்கை வீணா போகாதுன்னு சொன்னாமா. மெர்சி, அவளை ஏமாத்திராதம்மா. அவ உன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைய வீணாக்கிறாதம்மா.
அப்பா, நான்
மெர்சி, நீ என்ன செஞ்சேன்னு என்கிட்ட சொல்ல வேண்டாம்மா. அத அப்படியே விட்டுருமா, அத அப்படியே மறந்துருமா. பிளீஸ், உனக்கு கை எடுத்து கும்பிடுறம்மா.
அப்பா அழாதீங்கப்பா. அப்பா, நீங்க என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை நான் ஏமாத்த மாட்டேன். நான் விட்டுறேன்ப்பா. ப்ளீஸ்ப்பா, என்ன நம்புங்கப்பா.
சரிம்மா, நீ போய் தூங்குமா. காலையில பேசிக்கலாம்.
அம்மா, அம்மா, சாரிம்மா. அம்மா,
மெர்சி, நாம நைட்டு பேசுனது உங்க அம்மாவுக்கு தெரியுமா? ஜோதி, அவ உன்கிட்ட எதையுமே மறைக்க நினைக்கலம்மா. மறைக்கணும்னு நினைச்சிருந்தா இப்போ உன்கிட்ட வந்து அவ மன்னிப்பு கேட்டிருக்க மாட்டாம்மா.
அம்மா.
சாரிம்மா.
மசி, மதிகேடாய் நடக்கும் ஸ்திரீ பன்றியின் மூக்கில் உள்ள பொன் மூக்குத்திக்கு சமானம்னு வேதம் சொல்லுது. நீ வெளியில வந்துட்டம்மா. ஆண்டவர் உன்னை சிக்க வைக்க விடலம்மா. நீ நினைச்சிருந்தா அம்மா கிட்ட சொல்லாமலே மறைச்சிருக்கலாம். ஆனா அம்மா கிட்ட சொல்ல வந்தல்ல, அது போதுமா எனக்கு. மசி, நான் உன் மேல வச்ச நம்பிக்கை குறையலம்மா, கவலைப்படாத.